நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள எம்டிஎஸ் ஹவால்தார் பணிகளுக்கு தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம் என்ற தாரா பாரதியின் முழக்கத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. பணியின் பெயர் multi tasking staff MTS non technical. காலியிடங்கள் 4887. சம்பளம் ஏழாவது ஊதியக்குழு விதிமுறைப்படி வழங்கப்படும். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 18 முதல் 25 வயதிற்குள் இருக்க வேண்டும். 2. பணியின் பெயர் ஹவால்தார் சிபிஐசி அண்ட் சிபிஐஎன். காலியிடங்கள் 3439. சம்பளம் ஏழாவது ஊதியக்குழு விதிமுறைப்படி வழங்கப்படும். கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 18 முதல் 27 வயதிற்குள் இருக்க வேண்டும். வயது வரம்பு சலுகை: விண்ணப்பதாரரின் உச்ச வயது வரம்பு 1/8/2024 தேதியின்படி கணக்கிடப்படும். உச்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டி பிரிவினர்களுக்கு 5 வருடமும், ஓபிசி பிரிவினர்களுக்கு 3 வருடமும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா 10 வருடங்களும் சலுகை தரப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: எஸ்எஸ்சியால் நடத்தப்படும் ஆன்லைன் வழி எழுத்துத் தேர்வு, உடற்தகுதி தேர்வு, உடற்திறன் தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வு: இத்தேர்வு இரண்டு தாள்களை கொண்டது. தாள் 1இல் general English, general intelligence and reasoning, numerical aptitude, general awareness போன்ற பாடப்பிரிவுகளிலிருந்து கோள்குறி வகை கேள்விகள் கேட்கப்படும். தாள் 2இல் ஆங்கில மொழியில் கட்டுரைகள், கடிதம் எழுதுவது போன்ற விரிவாக விடையளிக்கும் வகையில் கேள்விகள் கேட்கப்படும். எழுத்துத் தேர்வு நடைபெறும் மாதம் அக்டோபர், நவம்பர் 2024. தமிழ்நாட்டில் எழுத்துத் தேர்வு நடைபெறும் இடங்கள் சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி மற்றும் வேலூர். எழுத்துத் தேர்வு நடைபெறும் சரியான தேதி போன்ற விவரங்கள் மின்னஞ்சல் மூலம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரிவிக்கப்படும். உடற்தகுதி: ஆண்கள் குறைந்தபட்சம் 157.5 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். மார்பளவு சாதாரண நிலையில் 76 சென்டிமீட்டர் மற்றும் விரிவடைந்த நிலையில் 81 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். உடற்தகுதி பெண்கள் குறைந்தபட்சம் 152 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். 48 கிலோ எடை இருக்க வேண்டும். உடற்திறன் தகுதி: ஹவால்தார் ஆண்கள் 1600 மீட்டர் தூரத்தை 15 நிமிடங்களில் நடந்து முடிக்க வேண்டும். உடற்திறன் தகுதி ஹவால்தார் பெண்கள் 1 கிலோமீட்டர் தூரத்தை 20 நிமிடங்களில் நடந்து முடிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் ரூ. 100. இதனை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி பிரிவினர்கள், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை: www.ssc.govt.in என்ற இணையதளம் மூலமாக ஆன்லைன் முறையில் 31/7/2024 தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் தகவல்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.